சரலாக்கு பிரிச்சுட்டேன்னா பாருங்க எவ்வளவு குஷின்ட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறான் அந்த பையன் மாணிக்கம். இங்க வா பாப்பா, இங்க வாங்க, அக்கா சரலாக்கு செஞ்சு தரவா. தேடுறான் பாருங்க அவன், இந்த ஸ்மெல்லு தேடிக்கிட்டு இருக்கான். தம்பி இந்தா இந்தா இதோ பாரு, இதோ எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடுறான். ஒருத்தி இங்க வந்துட்டா. இங்க இரு. அழகா வந்து ஹாட் வாட்டர் ஊத்தி அதை சரி பண்ணிட்டேன். நல்லா சூப்பரா செஞ்சாச்சு. இப்போ நம்ம பிள்ளைங்க ஸ்மெல்லு தெரிஞ்சிட்டு உங்களுக்கு பாத்தீங்களா, ஸ்மெல்லு தெரியுது அவளுக்கு. என்னம்மா என்ன எடுத்திருக்கோம், ஓடி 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 வராங்க, ஸ்மெல்லு தெரியுது. இதோ பார் தம்பி, மாணி மாணிக்கம் வாங்க. இந்தா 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 அக்கா அக்கா கை கை பார், இங்க பாரு, இங்க வா இங்க வா, இந்தோ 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 இந்தோ. ம் இங்க வா, இந்தா இந்தா அக்கா கை பார், இந்தோ ம் இந்தோ ம் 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 ம். தெரியல, சின்ன பிள்ளைல தெரிய மாட்டேங்குது. இங்க வாமா, இதோ பாருமா, ஏ இங்க வா இங்க வா தம்பி, இந்தா ம் தம்பி இந்தா, இங்க வா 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 இங்க வா, இந்தா இந்தா அக்காட்ட வா அக்காட்ட வாமா, இங்க இங்க வா இங்க வா, இதோ வா. இதோ. ம் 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 இங்க வா இங்க வா இங்க வா. இப்பதான் ஸ்மெல் பண்றானு பாப்போம். இங்க வா இங்க வான்னா எல்லாம் இங்க வந்து நிக்கிறானுங்க. இங்க வாடா, இந்தா மாணி, இந்த பார், அக்கா கை பார், அக்கா கை பாரு. தெரியல பிள்ளைக்கு. இந்தாடி இந்தாடி, உம் உங்களுக்கு தெரியுது, பிள்ளைங்களுக்கு தெரியல, அதனாலதான். பாத்தீங்களா, வெளிய தெரிஞ்சிட்டு அக்கா கையில தான் இருக்கான். இந்தா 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 இந்தா, சரி வா நான் தரேன் வா, இந்தா ம் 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 இந்தா ம் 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 இந்தா ம் இந்தம்மா. பிள்ளைக்கு தெரியல சுத்தமா, ஆனா ஸ்மெல்லு மட்டும் எடுக்குது. எங்க ஸ்மெல்லு வருது, ம் ஆனா தெரியல உங்களுக்கு. இங்க வா இங்க வா, ம் இங்க வா, ம் ம் சரி வா இங்க வா, இந்தா ம் ம் எடுத்து போ. ம் ம், வெரி குட். ம், பாத்தீங்களா? ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ம், இவ்வளவு நாழி நான் காட்டிட்டு இருந்தேன், சாப்பிடவே இல்லை ரெண்டும். இப்ப எப்படி சாப்பிடுறாங்க பாருங்க ரெண்டு பேரும். பரவாயில்லையே, டேஸ்ட் பிடிச்சிருச்சு. ம், தங்க பிள்ளை எல்லாம் வந்து டேஸ்ட் பிடிச்சிட்டு. என்னவா ம் சாப்பிடுங்க. அது கொஞ்சம் குழக்குழப்பு தன்மையோட இருக்கும்ல, அதனாலதான் கொஞ்சம் வெந்நீர் ஊத்தி கலந்துட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு பார்த்தேன். இன்னமுமே தண்ணி ஊத்தி கலக்கணும். நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பிள்ளைங்க நல்லா. இனிமே ஒரே சண்டை தான் நடக்கும். இந்த செரலாக் சண்டையா இருக்கும். அங்க ஒருத்தி கொலைக்கிறா, செரலாக் எனக்கெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்ட்டுன்னு. செரலாக் முடிஞ்சிட்டுடா. அதுல சாப்பிட்டு முடிஞ்சும் அந்த பிளேட்டை விட்டு அந்தாண்ட போக மனசு இல்ல. திரும்பி திரும்பி வந்து பாக்குறான் அதுல இருக்கான்னு. என்னவா வந்து பாக்குறீங்க அதுல? ஆஹ் பிளேட்ல என்ன இருக்கு? உம் இனிமே இந்த பிளேட் உருண்டுகிட்டே கிடக்கும். என்ன பாக்குற இளவரசி? என்ன பாக்குறீங்க? ம்.